இனிய வணக்கம் ஹாய் மக்களே இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஸோ நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் எப்போது வெளியிட போறாங்க போக்குவரத்து கழகத்துடைய எக்ஸாம்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸோ டிஎன்எஸ்டிசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஏப்ரல் இருபத்தி ஒன்றோடு முடிக்கப்பட்டது இதன் பிறகு எக்ஸாம்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க இது குறித்து இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில முக்கியமான தகவல்களை அனலைஸ் பண்ணலாங்க ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ டிஎன்எஸ்டிசியில் வழக்கூடிய இறுதி விவரத்தை பற்றி வீடியோவில் இறுதியில் சொல்லியிருக்கோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்னன்றது உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியுங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்களை நிரப்புறத்துக்கு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு அறிவிப்பு வந்தது ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரைக்கும் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணாங்க ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே முடிவடையும் தரு முடிவடைந்தது ப்ளஸ் எடிட்டிங் ஆப்ஷனும் முடிவடைந்தாங்க இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டேட்டு டிஎன்எஸ்டிசியோடைய எக்ஸாம் டேட் வெளியிடுவாங்களா இல்லை இந்த நோட்டிஃபிகேஷனே ரத்து செய்யறதுக்கு உண்டான ஸ்டே கிடைக்குமா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் கோர்ட்டுக்கு வழக்கு வந்து இறுதி தீர்ப்பு வர இருக்குது ஸோ இந்த இறுதி தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பு வெளியிடப்பட்டால் மேற்கண்ட டிடிடி டிசிசி நியமனத்திற்கு முற்றிலுமாக தடை விதிக்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க ஸோ கண்டிப்பாக ஒரு திங்கட்கிழமை காலை பத்தொம்பது அல மணி அளவில் இந்த தீர்ப்பு வந்து நமக்கு வெளியிடப்படலாம் இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் எல்லாமே மாற்றம் செய்யப்பட்டு புதிய முறையில் அப்ளிகேஷன் வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க தமிழக அரசு போக்குவரத்துக் கழகத்தில் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்கணுண்டா அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்டவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க கோரிக்கைகளை ஏற்று என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத விரைவில் நம்ம பார்க்கலாம் ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா நான் மே மாதம் பதினைந்துக்குள்ளே இருக்கா நிறைய வாய்ப்பு இருக்குது மீடிய எப்படி தெரிந்து நம்மளோட இணைந்திருங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்